நடிகர் dhanush போயஸ் கார்டனில் 150 கோடி செலவு செய்து பிரம்மாண்ட வீடு கட்டியிருக்கும் நிலையில் அதை ஏன் கட்டினேன் என்பது குறித்து ராயன் இசை வெளியீட்டு விழாவில் கூறியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான நடிகர்களுள் ஒருவராக வலம் வருபவர் நடிகர் dhanush. தற்பொழுது டாப் ஹீரோவாக இருந்தாலும் ஆரம்பத்தில் பல கஷ்டங்களை சந்தித்து படிப்படியாக முன்னேறி இந்த இடத்திற்கு வந்துள்ளார். தமிழ் மட்டுமில்லாமல் ஹிந்தியிலும் பல திரைப்படங்களில் நடித்து வருகிறார். நடிகராக மட்டுமில்லாமல் இயக்குனர், பாடகர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர் என பன்முகத்திறம் கொண்டவர். நடிப்பில் ஆர்வம் செலுத்தி வரும் dhanush அதனைத் தொடர்ந்து இயக்கத்திலும் கவனம் செலுத்தி வருகிறார். நடிகர் dhanushின் நீண்ட நாள் ஆசை ஒரு சொந்த வீடு கட்டுவது. தனது பெற்றோர்கள் மற்றும் மகனுடன் வசிக்கும் வகையில் ஒரு புதிய வீடு கட்ட வேண்டும் என்பதுதான் அவருடைய கனவு. அதனால் சென்னை போயஸ் கார்டனில் புதிய வீடு கட்டி குடியேறினார். இது தொடர்பான புகைப்படங்களும் இணையத்தில் வெளியாகி வைரலானது. 2021ஆம் ஆண்டு dhanushும் அவரின் மனைவி ஐஸ்வர்யாவும் போயஸ் கார்டனில் உள்ள புதிய வீட்டில் பூஜை செய்தனர். அப்பொழுது rajinikanth, அவரின் மனைவி லதா உள்ளிட்ட அனைவரும் இந்த பூஜையில் கலந்து கொண்டனர். பிறகு 2022ஆம் ஆண்டு dhanushும் அவருடைய மனைவி ஐஸ்வர்யாவும் பிரிய போவதாக அறிவித்தார்கள். அதற்கு பிறகுதான் dhanushின் புதிய வீடும் கட்டி நிறைவடைந்தது. அப்பொழுது dhanush மற்றும் அவரது பெற்றோர், அவரின் உடன் பிறந்தவர்கள் மட்டுமே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து dhanushும் அவரது மனைவி ஐஸ்வர்யாவும் பிரிந்துள்ள நிலையில் எதற்காக போயஸ் கார்டனில் வீடு கட்டி தங்கியிருக்க வேண்டும் என்ற கேள்விகளும் எழுப்பப்பட்டது. நேற்று நடந்த ராயன் பட விழாவில் அதற்கான பதிலை கொடுத்திருக்கின்றார் நடிகர் dhanush. அப்பொழுது பேசிய அவர், போயஸ் கார்டனில் நான் வீடு கட்டியது இவ்வளவு பெரிய சர்ச்சையாகும் என நினைத்திருந்தால் நான் அங்கு அந்த வீட்டை கட்டி இருக்கவே மாட்டேன். நான் யாருடைய ரசிகன் என்பது பலருக்கும் தெரியும். நான் ரஜினி சாரின் மிகப்பெரிய ரசிகன். rajinikanth சாரின் வீடு போயஸ் கார்டனில் இருந்தது. எனக்கு 16 வயது இருக்கும் பொழுது ரஜினி சாரின் வீட்டை எட்டி எட்டி பார்ப்பேன். அது மட்டுமில்லாமல் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் வீடு போயஸ் கார்டனில் தான் இருந்தது. அப்பொழுதுதான் எனக்கு போயஸ் கார்டனில் ஒரு சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை தோன்றியது. அந்த 16 வயது வெங்கடேஷ் பிரபுவுக்கு இந்த dhanush கொடுத்த பரிசு தான் போயஸ் கார்டனில் நான் கட்டிய வீடு என்று அந்த விழாவில் அவர் கூறியிருந்தார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.